திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். உளங்கொளியாவதன் உள் நின்ற சீவன் வளங்கொளியாய் நின்று மாமணி ஜோதி விளங்கொளியாய் மின்னி விண்ணில் ஒடுங்கி வளங்கொளியாயத்துள்ளாகி நின்றானே.
திருச்சிற்றம்பலம். உலங்கொளியாவது என் உள் நின்ற ஜீவன் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். மனமண்டலத்தில் ஒளியாக விளங்குவது ஜீவனின் நுண் உடலில் உள்ள ஆன்மா ஆகும். ஜீவனை விட்டு விலகாத சிவன் அந்த ஒளிக்குள் ஒளியாக விளங்குவான். மாமணியைப் போல ஒளிரும் அவன் பேரொளி மின்னல் போல விண்ணை அடைந்து அங்கு ஜீவ ஒளியுடன் இரண்டர கலந்து நிற்கும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். முன்னொரு பாடலில் உளங்கொளி, அதாவது அறிவு ஒளி என்று சொன்னமே, அந்த உண்மையான சாராம்சமான ஒளி உலங்கொளி, வேறு எதுவும் இல்லை. அது எனக்கு உள்ளே இயங்கிக் கொண்டிருக்கும் எனது ஜீவனே, அதாவது ஆன்மா உயிராகும். இறைவன் வெளியே இல்லை, அவன் நம் உயிராகவே உள்ளான் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த வரி. வளங்கொளியாய் நின்ற மாமணி ஜோதி. அப்படி என் உள்ளே இருக்கும் அந்த ஜீவன் சாதாரணமானதல்ல, அது என்றும் வற்றாத வளமையான பேரொளியாக விளங்கும் மாபெரும் மணி போன்ற ஜோதியாக திகழ்கிறது. இது இறைவனையே குறிக்கிறது, அதாவது பரமாத்மாவையே குறிக்கிறது. எனது ஜீவன் அந்த பரமாத்மாவின் ஒரு துளி, ஒரு மாணிக்கத்தின் சிதறல் போன்றது. இந்த உண்மையை, நானே அந்த பேரொளி என்ற உண்மையை ஆன்மா உணரும்போது அது ஒரு பிரகாசமான ஒளியாக மின்னுகிறது. ஒரு மின்னல் வெட்டி மறைவது போல தனது தனித்தன்மையை, அகங்காரத்தை இழந்து விடுகிறது. விண்ணில் ஒடுங்கி என்று கூறுகிறாரே, அப்படி மின்னி பரவெளியாகிய அந்த மூலப்பொருளில் சித்தாகாசம் அல்லது பரவெளி என்று கூறுகிறோமே, அது மீண்டும் ஒடுங்கி விடுகிறது, அதாவது கலந்து விடுகிறது. அப்படி விண்ணில் ஒடுங்கிய அந்த ஜீவன் அழிந்து போவதில்லை. அது தான் எதுவாக இருந்ததோ அந்த மூலப்பொருளாகவே இப்பொழுது மாறிவிடுகிறது. அதுவே அந்த வளமான பேரொளியாக மாறி பிரபஞ்சத்தின் மையமாக நிலை பெற்று நிற்கிறது. ஒரு துளி நீர் கடலில் விழுந்து கடலாகவே ஆவது போல ஜீவன் சிவத்தோடு கலந்து சிவமாகவே ஆகிவிடுகிறது. இதன் கருத்து என்ன? இந்த பாடலின் ஒட்டு மொத்த கருத்து, நமக்கு உள்ளே உயிராக இருக்கும் ஜீவன்தான் உண்மையான ஒளி. அந்த ஜீவன் பரமாத்மாவாகிய மகாஜோதியின் ஒரு அம்சமே. சாதனை மற்றும் தியானத்தின் மூலம் ஜீவன் தனது உண்மையான இயல்பை உணரும்போது அது ஒரு மின்னலைப் போல பிரகாசித்து தனது தன்மையை இழந்து விடுகிறது. மூலப்பொருளாகிய பரவெளியில் ஒடுங்கி விடுகிறது. இறுதியில் அதுவே அந்த எல்லையற்ற வளமையான பேரொளியாக, அதாவது இறைவனாகவே மாறி அனைத்திற்கும் ஆதாரமாக நிலை பெறுகிறது. ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு பெரிய மாளிகை இருந்தது. அந்த மாளிகையின் உரிமையாளர் யார்? இறைவன். வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முன் தன் மகனிடம் ஜீவன் ஒரு சிறிய ஒளி மங்கிய கல்லை கொடுத்து இதை பத்திரமாக வைத்து இது மிக முக்கியமானது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். பல ஆண்டுகளாக அந்த மகன் அந்த மாளிகையிலேயே வாழ்ந்தான். ஆனால் அவன் தன்னை அந்த மாளிகைக்கு ஒரு காவலன் என்றே எண்ணிக்கொண்டிருந்தான். அவன் கையில் இருக்கும் கல் ஒரு சாதாரண கல் என்று நினைத்தான். அதனால் அவன் எப்போதும் தன்னை ஏழையாகவும் தனிமையாகவும் உணர்ந்தான். ஒரு நாள் அந்த மாளிகைக்கு ஒரு பெரிய ஞானி வந்தார். அவர் அந்த மகனின் கையில் இருந்த மங்கிய கல்லை பார்த்துவிட்டு சொன்னார், மகனே, நீ ஒரு சாதாரண காவலன் அல்ல, இந்த மாளிகையின் உரிமையாளர் நீயே. உன் கையில் இருப்பது சாதாரண கல் அல்ல, அது இந்த மாளிகையின் மையத்தில் இருக்க வேண்டிய தலைமை மாணிக்கம், மாமணி ஜோதியாகும். அதன் ஒளி மங்கவில்லை, அதன் மீது தூசி படிந்துள்ளது என்று சொன்னார். மகன் அதை நம்பவில்லை. இது எப்படி சாத்தியம், இது ஒளி வீசவில்லையே என்று கூறினான். உடனே ஞானி சொன்னார், உன் கவனக்குறைவாலும் அறியாமையினாலும், அதாவது அகங்காரத்தினாலும் அதன் மீது தூசி படிந்துள்ளது. அதை உன் கவனத்தால், அதாவது நீ தியானமாக இருக்க வேண்டும், துடைத்து பார் என்று கூறினார். அந்த மகன் என்ன செய்தான்? ஞானி சொன்னபடி பல நாட்கள் அந்த கல்லை தன் கவனத்தால் துடைத்து கொண்டான், அதாவது தியானம் செய்தான். ஒரு நாள் அந்த கல்லின் மீது இருந்த அத்தனை தூசியும் விலகியது. அதுவரை மங்கி கிடந்த அந்த கல் திடீரென ஒரு பிரகாசமான மின்னல் போல ஒளி வீசியது. அந்த ஒளியில் அந்த மாளிகை முழுவதும் பிரகாசிக்க தொடங்கியது. அந்த கணத்தில் அவனுக்கு ஒரு உண்மை புரிந்தது. அந்த கல் வேறு, தான் வேறு அல்ல. அந்த கல்லின் ஒளியும் இந்த மாளிகையை, அதாவது பிரபஞ்சத்தை இயக்கும் ஒளியும் ஒன்றுதான். அந்த ஒளி மாளிகையின் ஒரு மூலையில், அதாவது உடலில் சிறைப்பட்டிருக்கவில்லை. அது மாளிகை முழுவதும் பரவியது, அதாவது விண்ணில் ஒடுங்கி. அவன் இப்போது தன்னை காவலன் என்று உணரவில்லை. அவன் அந்த மாணிக்க ஒளியாகவே மாறி அந்த மாளிகையின் அரியணையில் அமர்ந்தான். அவன் அந்த மாளிகையின் உரிமையாளனாக ஆகி நின்றான். இதன் நீதி என்ன? நமது ஜீவன், அதாவது உயிர் என்பது இறைவனிடமிருந்து பிரிக்கப்பட்ட ஒன்று அல்ல. அதுவே அந்த மாமணி ஜோதி. அறியாமை என்னும் தூசியை நீக்கினால் நாமே அந்த பேரொளியாக மாறி பிரபஞ்சத்தின் மையமாக நிலை பெறலாம். உலங்கொளியாவது என் உள் நின்ற ஜீவன், வளங்கொளியாய் நின்ற மாமணி ஜோதி, விளங்கொளியாய் மின்னி விண்ணில் ஒடுங்கி வளங்கொளி ஆயத்துளாகி நின்றானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.